அட்சய திருதி வரப்போகுதுங்க. கொஞ்சமாவது தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தால மக்கள் இப்பவே நகைக்கடைகளுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், லட்சுமி தேவி குடியிருக்க தங்கத்தை வாங்கினா லட்சுமியே வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது அவங்க நம்பிக்கை. புராணங்கள்ல இந்த அட்சய திருதியோட மகத்துவத்தை உணர்த்துற மாதிரி பல கதைகள் இருக்கு. அதுல சிலவற்றை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இது உங்க மக்கள் நாட்காட்டி, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம மக்கள் நாட்காட்டி சேனலுக்கு புதுசுன்னா நம்ம மக்கள் நாட்காட்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பல ஆன்மீக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு முறை கண்ணனை காண வேண்டும் என அவரது சிறுவயது நண்பனான குசேலன் விரும்பினாருங்க. ஏழ்மையில வாடின குசேலன் ஒரு பிடி அவலை தன்னோட கிழிஞ்ச மேலாடையில முடிந்து கொண்டு கண்ணனை காண ஆவலோட போனாரு. போகும்போது தன்னோட நண்பன் கிட்ட தன்னோட ஏழ்மை நிலைக்கு நல்ல வழிகாட்டும்படி கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே போனாருங்க. ஆனா கண்ணனை பார்த்ததுமே அவருக்கு உதவி கேட்கவே மனம் வரல. கண்ணனும் குசேலனை ராஜ உபச்சாரம் செய்தாரு. அதுக்கப்புறம் தன்னோட நண்பன் குசேலர் கொண்டு வந்த அவலை சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடித்ததும் அச்சயம் அப்படிங்கிற வார்த்தைய கண்ணன் சொன்னாரு. உடனே குசேலரோட குடிசை மாளிகையா மாறுச்சு. குசேலருக்கு கண்ணன் அருள் புரிஞ்ச நாள் தான் அட்சய திருதி நாளாகும். இதன் காரணமா தாங்க அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் மக்களால அதிகமா வாங்கப்படுது. அதாவது இந்த நாளன்று வாங்க போற பொருள் எப்போதுமே நிலைச்சு நிற்கும், அதிகமாயிட்டே இருக்கும். இதுதான் இந்த நாளோட சிறப்பு. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முக்கியமான செல்வங்கள் எப்பவுமே நிலைச்சு நிற்கும். அக்ஷய திருதியின் மேலும் சில சிறிய வரலாறுகள். கிருதா யுகம். முதல் யுகமான கிருதா யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள்தான் அக்ஷய திருதி என்று நம்பப்படுகிறது. ரிஷபநாதர். ஜைன மதத்தில் ரிஷபநாதர் தனது நானூறு நாள் விரதத்தை கரும்பு சாற்றை குடித்து முடித்த நாள்தான் அக்ஷய திருதியாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தங்கத்தை வாங்குவது செல்வம் மற்றும் நன்மையை ஏற்படுத்தும் என மக்கள் அனைவராலும் நம்பப்பட்டு வருகிறது. அது உண்மையும் கூட. மேலும் அரிசி வாங்குபவர்கள், வங்கி கணக்கில் பணம் வைப்பவர்கள், புதிய பொருட்கள் அல்லது பாத்திரங்கள் வாங்குபவர்கள், கோயிலுக்கு செல்வது, ஏழை மக்களுக்கு உணவு அல்லது சிறப்பு சலுகைகளை தானம் செய்வது அல்லது ஏழை குழந்தைகளின் கல்வி கட்டணத்தில் உதவுவது போன்ற செயல்கள் செய்யும் அனைவருக்கும் இந்த நாள் மிகவும் புனிதமானது. அவர்களிடம் செல்வம் குறையாமல் இந்த நாளுக்கான உன்னத பலன் அவர்களை பாதுகாக்கும். இவை அனைத்தும் அக்ஷய திருதியைக்கு நல்ல அறிகுறிகளாம். ஆனாலும் அக்ஷய திருதியை என்றாலே தங்கம் வாங்கி சேமிப்பது என்பது நமது பாரம்பரியமாக பார்க்கப்படுகிறது. மக்களும் விரும்பி தங்கம் வாங்கி சேமித்து பயன்பெறுகின்றனர். எனவே வரவிருக்கும் அக்ஷய திருதியை சிறப்பு நாளில் தங்கம் வாங்கி சேமித்தும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் செய்தும் இந்த நாளுக்கான புண்ணிய பயனை நீங்கள் பெறலாம். எனவே வரவிருக்கும் அக்ஷய திருதியை சிறப்பு நாளில் தங்கம் வாங்கி சேமித்தும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் செய்தும் இந்த நாளுக்கான புண்ணிய பயனை நீங்கள் பெறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் வச்சிருங்க.